கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 9/6/2025 திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பகலிலே வெயிலுக்கும் நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கு அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். It will be a shelter and shade from the heat of the day, and a refuge and hiding place from the storm and rain. தேவன் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறவராக இருக்கிறபடினால் கர்த்தர் நன்றியோடு துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். ஒரு சில வசனங்களை மாத்திரம் தியானித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதே வார்த்தைகள் ஏசாயா 25:4 கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்கு ஒப்புமையாக இன்னொரு வசனத்தை பார்க்க முடியும். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா 32:8 அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்திற்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலாகவும் இருப்பார் என்ற வார்த்தைகளின்படி, அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த வார்த்தைகளின்படி தேவனுடைய பாதுகாப்பு உங்களோடு கூட இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் தங்கியிருந்து தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் மறைத்து கொள்வதாக. அநேக நேரத்தில் நம்முடைய பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்பொழுதுதான் நாம் விளங்கிக் கொள்கிறோம், என் தேவன் எவ்வளவு பெரியவர் என்று, என் தேவன் எவ்வளவு நல்லவர் என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீர் எங்களுக்கு பாதுகாக்க கொடுக்கிற கன்மலை நிழலாக, ஹல்லேலூயா, கன்மலை மறைவுக்குள் வைத்து பாதுகாக்கிறவராய் இருந்து ஹல்லேலூயா ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வாதமான பாதைகளில் நடத்த பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபித்து வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, தொடர்ந்து எங்களை உம்முடைய பாதுகாப்பிற்குள்ளே வைத்து மறைவிடத்தில் வைத்து பாதுகாக்க ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த ஜெபத்தினோடு இணைந்து செய்த சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், நடுத்தர வயதிலுக்கு ஒவ்வொருவரையும் இயேசுவே நீங்கள் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கனப்படுத்தும் தேவ சமாதானம் தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.